மக்களே, மறுபடியும் விஜய் டிவியில் பிக் பாஸோட செகண்ட் அண்ட் தேர்ட் ப்ரோமோ இன்னைக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த ப்ரோமோவில் ஃபஸ்ட்டு செகண்ட் ப்ரோமோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ண ஆளுங்களை பற்றி என்னன்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எக்ஸ்சேஞ்ச் பண்ண ஆளுங்க யார் யார் அப்படின்னு பார்த்தா, கேர்ள்ஸ் டீம்லேருந்து பவித்ரா இந்த பக்கமும், பாய்ஸ் டீம்லேருந்து முத்துக்குமார் வந்து இந்த பக்கமும் வந்து ஷிஃப்ட் ஆகிருக்காங்க. ஸோ இதில் பவித்ரா ஷிஃப்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அங்கே நடந்த கான்வர்சேஷனில் 1008 குளறுபடிகள். இதில் ஒரு வைட்டல் ரோல் ப்ளே பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன் அதர் தென் ஜாக்லின் தான். ஸோ நம்ம நாகினி ஜாக்லின் அவர்கள் வந்து வேறு லெவலில் ஒரு ப்ளேலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாரையும் நான் பார்த்த வரையும் தர்ஷாவை வந்து அவங்க கையில் வச்சு மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி தோணுது. ஸோ நிறைய விஷயங்கள் தோணுது. ஜாக்லின் வந்து நல்லா ஆடுறாங்க, கேம் சென்ஸ்லாம் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஜாக்லின் எல்லாரும் ஐசோலேட் பண்ணுறாங்க, அவங்கள வந்து யாருமே கேட்கல, அவங்கள வந்து மதிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க அழுகுறாங்க. ஸோ வந்து ஜாக்லினுக்கு ஒரு ஆர்மி ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. ஸோ இது பார்க்கும்போது உண்மையாலுமே என்ன தோணுதுன்னா, மீதி இருக்கிற நிறைய பேர், இது வந்து கொஞ்சம் பேர் பண்ணுறது, மீதி இருக்கிற நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஜாக்லின் வந்து இது கண்டென்ட்டுக்காக தான் பண்ணுறது. ஏன்னா உள்ளே இருக்கிற டீம்மேட்ஸ்க்கும் வந்து கண்டென்ட்டுக்காக பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா டீம் டாஸ்க் அப்படின்னு வரும்போது அவங்க எதுக்காக இருந்தாலும் ஒரு விஷயத்த சொல்லி எதுக்குன்னே வந்து ஒரு விஷயத்தில் வந்து அவங்க டீமாக கோஆர்டினேட் ஆகாதனால தான் நாங்கள் வந்து இப்படி ஒரு பிரச்சனையில இருக்கோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட டீம்மேட்ஸோட பிரச்சனையை. அவங்க இன்னும் அதை தாண்டி வராமல் அவங்களுக்கு தேவை அப்படிங்கிற போது மட்டும் ஏதாவது வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி காமிச்சு அவங்களோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் தான் காட்ட பார்க்குற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அந்த இடத்துக்கிட்ட இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சண்டையை ஒன்று கொண்டு வந்து இவங்களே ஒரு சண்டையை ஃபார்ம் பண்ணி அதுக்கு வந்து பவித்ரா வந்து பலிகடாக்குறாங்க. ஏன்னா நான் பார்த்த வரையும் உள்ளுக்குள்ளே வந்து நார்மலாக என்ன சொன்னாங்கன்னா, ஜாக்லின் போகிறது வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்காது. பட் பவித்ராவோ இல்லை தர்ஷாவோ ரெண்டு பேரில் யாராவது நீங்கள் போகிறீங்கன்னா கூட, ஸோ உங்களை வந்து அவங்க பாவம்னு நினச்சி ஏதாவது வந்து, அதாவது உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ஏதாவது ஒரு சில விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி செய்கிற பட்சத்தில் அவங்க வந்து மாட்டிக்குவாங்க. நம்ம வந்து அந்த இடத்துக்கிட்ட வந்து கலந்துருவோம். ஸோ கலந்து நம்ம வந்து நமக்கு தேவையான விஷயத்த வந்து சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து அவங்க சொல்லுவாங்க. சொன்ன உடனே ஜாக்லின் உடனே பாவமா பாவம்னு எப்படி சொல்லுவீங்க, பெண்கள்னா பாவம் தானா, அதுவா இதுவா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விஷயங்கள்லாம் பேசி அதுக்கு ஒரு இது கொண்டு போய் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பாவம்னு பேசாதீங்கன்னு இதெல்லாம் கடைசியாக சொல்கிறது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பவித்ராவை இவங்க மறுபடியும் பாவம் பார்த்து அனுப்ப வேணாம், பாவம் பார்க்காதீங்க, பாவம் பாவம்னு மறுபடியும் மறுபடியும் ட்ரிகர் பண்ணதே பவித்ராவை இவங்க தான் ட்ரிகர் பண்ணாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறமேல இந்த மாதிரி விஷயம் பாவம்லாம் சொல்லவே கூடாது பொம்பளைங்களை அப்படின்னு சொல்லி இங்கே ஒன்று பேசுகிறாங்க, போயிட்டு பாய்ஸ் கூட வந்து பேசுகிறாங்க, எல்லாத்தையும் பேசி ஏற்றி அவங்க சைடில் வந்து ஒரு நியாயம் இருக்கிற மாதிரியே பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபேட்மேனுக்கும் இவங்களுக்கும் ஜாக்லினுக்குமே வந்து ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. கான்வர்சேஷனில் வந்து அவங்க வேறு ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஸோ வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாதுலாம் நிறைய விஷயம்லாம் சொன்னாங்க. அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊரே ஏற்றும் போது நான் மட்டும்தான் தனியாக பேசினேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கேட்குறாங்க. அந்த சினாரியோவையும் இங்கே வீட்டுக்குள்ளே நடக்கிற சினாரியோவும் ஒன்று சேர்க்குறாங்க. அவங்க என்ன ட்ரை பண்ண வராங்கன்னா, மக்கள் இதை பார்த்துட்டு மக்கள் வந்து ச்சே அப்படியாப்பட்ட பொண்ணு அது மாதிரி தான் இப்படி வந்து போராடுறாங்க, இது ஒரு போராளி அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் விஷயம் என்னன்னா, அந்த சினாரியோ இந்த சினாரியோ ஒன்றே கிடையாது. இதை வந்து ஃபேட்மேன் வந்து ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பாரு. அங்கே நடந்தது ஜென்ரேஷன் கேப்மா, அந்த கேப்புக்கும் இங்கே இருக்கிறது வந்து ஒரே இடத்துல இருக்கிற ஒரு விஷயம். இங்கே நம்ம பேசி இது செய்யணும் அப்படிங்கிற போது வர விஷயத்தையும் அதையும் வந்து நம்ம ஜாயினே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க ஃபேட்மேனையும் பிடிச்சி நிறையாவா இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் அழுகிறதா இருக்கட்டும், ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களே தான் தன்னை தானே ஐசோலேட் பண்ணிக்கிட்டு இப்படி செஞ்சாதான் நம்ம வெளியே தெரிவோம், ஸோ இப்படி பண்ணி மக்களுக்கு வந்து இது நம்ம பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்கிற மாதிரியோ நிறைய விஷயங்கள்லாம் எனக்கு தோணுது. எனக்கு இன்னும் பர்சனலாக என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட, நம்மளுடைய அசீம் வந்து பண்ணார் பார்த்தீங்களா, அவரோட சீசனில் ஒரு சில பேர் எல்லாரும் மொத்தமாக அவங்களை டார்கெட் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் அவங்க கொண்டு வராங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. மேபி பெண் அசீமாக கூட இருக்கலாம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து பார்க்க முடிஞ்சது நம்மளோட ஜாக்லின் கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் தேர்ட் ப்ரோமோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று வந்து அவங்க டாஸ்க்குக்கு வந்து என்னென்ன என்னென்ன ரூல்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி எழுதி கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த ரூல்ஸ் புக் வந்து வருது. ஸோ அந்த ரூல்ஸ் ரெடி ஆகிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஷாப்பிங் வேறு பண்ண போகிறாங்க. இன்னையிலேருந்து தான் சமைச்சு சாப்பிட்றது இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சமையல் சாப்பாடுகள் இந்த இந்த விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்கும். ஸோ அதில் அவங்களோட ரூல்ஸ் புக்கை வச்சு என்னென்ன கேம் ப்ளே பண்ண போகிறாங்களோ அந்த கேம் ப்ளேலாம் பண்ணுவாங்க. அதில் இன்னைக்கு மறுபடியும் ஜாக்லின் வந்து உப்பை வச்சு ஒரு மேட்ரு இழுக்கிறாங்க. உப்பு வந்து வேறு லெவலில் ஒரு பெரிய ஒரு பஸ் கேம் கொண்டு போகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் நண்பர்களே. ஸோ இதுதான் இப்போதைய அப்டேட். ஸோ இதையும் தாண்டி வரப்போகிற அப்டேட்டுக்கெலாம் ஸ்டே டியூன் நண்பர்களே. So tata, bye bye, tata.